எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ அரிசியில் வண்டு புழு பூச்சி வராமல் இருக்க ஒரு சூப்பரான tips தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அரிசி வைக்கிற பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு 5 வரமிளகாவை ஃபஸ்ட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அரிசியை இதில் ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 5 வரமிளகாவை சேர்த்து மறுபடியும் இதே மாதிரி கொஞ்சமாக மறுபடியும் அரிசியை அதில் சேர்த்து விட்டுருங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே அதில் சேர்த்து விட்டுருங்க. எப்போதுமே பாத்திரம் நல்லா காய வச்சு இந்த மாதிரி தான் நீங்கள் கொட்டணும். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி படாமல் தான் எப்போதுமே அரிசியை எடுக்கணும். இப்போ இதில் 3 பிரிஞ்சி இலையை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி உள்ளர சேர்த்து விட்டுட்டு அரிசியை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை எடுத்திருக்கேன். இப்போ அதில் ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 5-6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி அந்த துணியிலேயே ஒரு துணியை எடுத்து நல்லா கட்டி விட்டுட்டு முடிச்ச போட்டு விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் ரப்பர் பேண்ட் எதுவும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாள் பட அதில் இருந்துச்சுன்னா அந்த ரப்பர் பேண்ட் வீணாகி அரிசியில் சேர்ந்துடும். அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு அந்த துணியிலேயே நீங்கள் கொஞ்சமாக கிழிச்சிட்டு முடிச்ச போட்டு விட்டுக்கோங்க. இப்போ அரிசியில் இந்த மாதிரி அடியில் அந்த துணியை வச்சுட்டு அரிசியை எப்போதும் போல் இதே மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் வேப்பம் குச்சியை எடுத்திருக்கேன். இன்னும் காஞ்ச குச்சாக இருந்தால் நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி சொருவி விட்டுருங்க. இதோட வாசனைக்கு உங்களுக்கு எதுவுமே வண்டு பூச்சி எதுவுமே வராதுங்க. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒரு 5-6 வேப்பலையை எடுத்து இந்த மாதிரி பிச்சு விட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த துணியாலேயே கட்டி விட்டு ஒரு மூட்டை மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா முடிச்சு போட்டு விட்டுட்டு நீங்கள் அந்த துணியில் லைட்டாக சிசர் வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த இலையோட வாசனை அந்த அரிசியில் படணும். அப்போ தான் அந்த வண்டு பூச்சியெல்லாம் வரவே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அந்த மூட்டையை இந்த மாதிரி அரிசியில் சேர்த்து விட்டுருங்க. இப்படி செய்யும் போது உங்களுக்கு வண்டு பூச்சி எதுவுமே வராதுங்க. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.